Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Radhima Kitchen cooking channel. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ராதிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மட்டனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். எல்லா மசாலாவையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி அதை மட்டனோட சேர்த்து ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். இந்த மாதிரி நான் பண்ணது கிடையாது மட்டனை வச்சு. மோஸ்ட்லி நான் எல்லாமே வந்து பவுடர்ஸ் வச்சுருப்பேன். ஸோ அதை ஆட் பண்ணி அப்படியே வந்து நான் ஒரு ரெடி பண்ணிடுவேன். இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி சூப்பராக பண்ண போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு நம்ம எந்த மட்டனை வச்சு சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டர்சன் ஏரியாவில் நான் போய் வாங்கிட்டு வந்த அந்த மட்டனை வச்சு தான் சமைக்க போகிறேங்க. ஸோ கோட் அப்படின்னு கூப்பிடுவாங்க. லேம்பு கோட்டு ரெண்டு விதமான மீட் இருக்கும், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் கோட்டு தான் வந்து நம்ம ஊர் மட்டன் மாதிரி இருக்கும்னு நான் ஒரு ஷார்ட்ஸே போட்டிருப்பேன். அந்த பேட்டர்சன் ஏரியாவில் போய் நான் ஷாப் பண்ண ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. ஒரு 4-5 ஷார்ட்ஸுக்கு முன்னாடி தள்ளி இருக்கும். அதை நான் ஐகார்ட்லையும் போட்டு விட்றேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மட்டனை வச்சு தான் நான் ரீசெண்டாக சமைச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே வாங்குற மட்டனை வச்சு ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஊர் மட்டன் மாதிரியே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குது. அதே சமயம் நல்லா சாஃப்டா வெந்து வந்துருது. ரப்பர் மாதிரியான எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. சூப்பராகவும் இருக்கு. ஸோ அங்க வாங்கின மட்டன் வந்து நான் போன வாட்டி வாங்கியிருந்த ஒரு 2 பவுண்டுக்கே வாங்கியிருந்தேன். ஸோ அது இருக்கு, போன்லெஸ் எல்லாம் கலந்து இருக்கு. ஸோ இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம சூப்பராக குழம்பு பண்ண போறோம், வறுத்தரைச்சு பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, நம்ம மட்டனை வந்து ப்ரீ குக் பண்ணி வச்சுக்க போறோம். இந்தியாவில் பண்ற அதே மெத்தட் தான். மட்டனை முன்னாடியே வேக வச்சு எடுத்து வச்சுக்க போறோம். மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு விழுதும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வாஷ் பண்ண மட்டனை உள்ள சேர்த்தேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு 3-4 வாட்டி கழுவியாச்சு. ஸோ அதை உள்ள ஆட் பண்ணிட்டு ஒரு இதுல கொஞ்சம் போட போறோம் இஞ்சி பூண்டு விழுது, நம்ம சமையல்ல கொஞ்சம் போட போறோம். ஸோ இதுல லைட்டா கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம், கொஞ்சமா உப்பும் சேர்த்துக்கிறோம். லைட்டா தாங்க சேர்த்துக்கிறோம், ஏன்னா நம்ம குழம்புலையும் எல்லாமே சேர்ப்போம். ஜஸ்ட் அதுல எல்லாம் போய் சேரணும். நல்லா கலந்துட்டு நான் இன்ஸ்டன்ட் பாட்ல தான் வேக வச்சு எடுப்பேன். 20 மினிட்ஸ்ல சூப்பரா பஞ்சு மாதிரி வந்து வந்துடும். அப்படியே நம்ம தண்ணியோட நம்ம ரெசிபியில யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆயிட்டு இருக்கிற சமயத்துல நம்ம வறுத்தரைக்க வேண்டியதை ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து 20 மினிட்ஸ் செட் பண்ணி விட்டுட்டேன். ஆன் ஆயிடுச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் நீங்கள் தாராளமாகவே விட்டுக்கலாம், ஏன்னா நம்ம ஒரு குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால ஓரளவுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். 20 மினிட்ஸில் சூப்பராக வெந்தும் வந்துடும். இப்போ நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஃப்ரைங் பேன் தான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம்.
எண்ணெய் விட்டு நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரம் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பட்டை எடுத்து வச்சிருக்கேன், பிரிஞ்சி இலை அது. அதுக்கப்புறம் ஒரு 2 துண்டு சினமன் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கிறோம், 3 கிராம்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேலீஃப் ஒரு 2 சேர்த்திருக்கோம். அப்புறம் 5 காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கோம், 4 கிராம்பு சேர்த்திருக்கோம், 2 பட்டை சேர்த்திருக்கோம். ஸோ இது கொஞ்சம் லைட்டா இதாகட்டுங்க. அப்புறம் அடுத்த ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம எடுத்து இதை அரைச்சு எடுத்துக்கிறோம். இப்ப இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனியா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறோம். அப்புறம் சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். தனியா மட்டும் கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கோங்க கொஞ்சம். இப்ப இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிறோம். நம்ம இது பண்ணிடுறோம். இது கூடவே நான் என்ன சேர்க்க போறேன்னா ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு 4-5 முந்திரி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் உள்ள சேர்த்துடலாங்க. நீங்க தனித்தனியா கூட வறுக்கலாம், பட் நான் ஒன்னாதான் வறுக்க போறேன். ஸோ ஏன்னா இந்த வெங்காயத்தோட சேர்த்துதான் அரைச்சு எடுக்க போறோம். ஸோ இதையும் சேர்த்து ஒரு 1 மினிட்டுக்கு வறுத்துக்கலாங்க. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மசாலா தான் மெயின். ஏன்னா மேற்கொண்டு நம்ம உப்பு மட்டும்தான் சேர்ப்போம். அப்புறம் இன்னொன்னு இஞ்சி பூண்டு வந்து நீங்க இதுலயே சேர்த்து அரைக்கணும்னா அரைச்சுக்கலாம், இல்லைன்னா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பேஸ்ட் தான் போட போறேன். ஸோ இந்த மசாலா தான் மெயின், இதுதான் டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. எல்லாமே பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே கடாயில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்கிறேன். இந்த எண்ணெயில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை மட்டும்தான் தாளிப்புக்கு சேர்க்கிறோம். ஒரு 4-5 கருவேப்பிலை எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் வேற சேர்க்கிறோம், அதனால கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுத்துரும். ஏன்னா வெங்காயம் நிறைய சேர்த்தா கொஞ்சம் இனிப்பு வந்துடும். ஸோ நான் சின்ன வெங்காயத்துல ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன் ஃபுல்லா. பெருசா இருந்தா நீங்க பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க போதும்.
மட்டன் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்ப ரெசிபிக்கான பேலன்ஸ் உப்பை இதுல சேர்த்துடலாங்க. நீங்க செக் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், பார்த்து அளவாவே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு அந்த இதுல சேர்த்துருக்கோம் வேக வைக்கும் போது. ஸோ இதுல கொஞ்சம் சேர்க்கிறோம். இன்னைக்கு வந்து நான் அரை கிலோ இருக்குங்க என்னோட மட்டனு. ஸோ அதுக்கான அளவு தான் நான் எல்லாம் எடுத்திருக்கேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாங்க. நான் ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, அதை வந்து கியூப்ஸா கட் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு தக்காளி வந்து நைஸா வதங்கி வரணும். இதுக்கிடையில நான் அந்த மசாலா வந்து ஆறிடுச்சுங்க. தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போறேன். இப்போ பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்ப நம்ம வந்து அரைச்ச விழுத சேர்த்திடலாம். நல்லா இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. இது சேர்த்தி லைட்டா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம மட்டனை சேர்த்துடலாங்க. வேக வச்ச மட்டனை. இதை தண்ணி ஊற்றி அலாசி கூட நம்ம ஊத்திக்கலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு வாசம் எல்லாம் வதக்கும் போதே போயிருக்கும், கொஞ்சம் மட்டும் இருக்கும் லைட்டா. இப்ப இந்த விழுத சேர்த்திட்டு நல்லா மையா அரைச்சுக்கோங்க. திரி திரியா இருக்கிற மாதிரி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கலர் கிளறிட்டு இங்க பாத்தீங்கன்னா வெந்து தண்ணியோடு எடுத்து வச்சிருக்கேன். சூப்பரா வெந்து வந்துருச்சு. நமக்கு வந்து சூப்பரா மட்டன் வெந்துருச்சு. ஒரு 20 மினிட்ஸ்ல வெந்துருங்க. இப்ப ரீசெண்டா அந்த கடையில வாங்கினது எனக்கு 20 நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துருது. இதுல மசாலா வாடை போனா மட்டும் போதுங்க. போய் நல்ல ஒரு கொதி வரணும். இதுக்கிடையில மிக்சியை அலசி ஊத்திடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா இது பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஊத்திடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஸோ வேஸ்ட் பண்ண வேணாம். எல்லாத்தையும் இப்படி சுத்தி ஊத்திடுங்க. ஊத்திட்டு நம்ம இப்போ உப்பு செக் பண்ண போறோம். அந்த காரம் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்குங்க. செமையா இருக்கு. உப்பு கூட தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து வேக வைக்கும் போது போட்டோம், வெங்காயம் வதக்கும் போது போட்டோம், அதுவே கரெக்டா இருக்கு. மட்டன் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்லோல வச்சு கொதிக்க வைங்க. க்ளோஸ்அப்ல காமிக்கிறேன் பாருங்க. இப்படிதான் இருக்கும். சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கும். இதுல போன்லெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெந்து பெருசாதான் இருக்கும், வெந்து அப்படியே சின்னதா இருக்கும். இங்க பாருங்க பாருங்க, ஒரே இதுலயே அப்படியே பிஞ்சு வந்துடும்.
எனக்கு வந்து அந்த வாடையெல்லாம் வெளியே போயிடக்கூடாது, மட்டனுக்குள்ளேயே நல்லா மிங்கிள் ஆகட்டும், அதனால தான் மூடி வைக்கிறேன். திறந்து கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். மறுபடியும் ஒரு வாட்டி கலந்து விட்டாச்சு, ரெண்டாவது வாட்டி. இன்னும் ஒரு 1 மினிட் தான், அதுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதுதான். திறந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. ஏன்னா 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் கொதிக்க விட்டுட்டேன். ஸோ பார்க்கவே நல்லா மணமா இருக்குங்க, அப்படியே கமகமான வாசம். இந்த மாதிரி அரைச்சி வச்சாலே ஒரு தனி ருசி இல்லைங்க. இதையே நம்ம மிக்சியில் அரைக்காம அம்மியில் அரைச்சி வச்சோம்னா இன்னும் வேற லெவலுக்கு டேஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். பட் நமக்கு இதுவே வந்து சூப்பர். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தூவி இதை இறக்கிட வேண்டியதான்.
இன்றைக்கி நான் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. இந்த வறுத்தரைச்ச மட்டன் குழம்பு இந்த மாதிரி நீங்கள் பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வேறு என்னெல்லாம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஆம்லெட், தக்காளி ரசம், ஒயிட் ரைஸ், தயிர், அவ்வளோதாங்க. சாப்பிட்டும் முடிச்சாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Radhima Kitchen like, share and subscribe பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸும் போடுங்க. உங்களுக்கு வேறொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். Bye, see you soon.